Hey guys, welcome to my channel. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த 253 Toyota Hiace Dolphin van பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு நண்பர்கிட்ட விற்பனைக்காக நிற்கிது. சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் 253 டேஷ் தான் கேட்டுக்கொண்டிருப்பாங்க. ஏன்னு சொன்னால் அந்த அதிகமாக வாகனம் பாவிச்சவங்களுக்கு தெரியும் அது எப்படிப்பட்ட வாகனம் அவ்வளோ காலம் பாவிக்கும்னு சொல்லி. அதுக்காக தான் 253 டேஷ் கேட்டவங்களுக்காக இந்த வீடியோ. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு இந்த வீடியோக்கும் ஒரு லைக் பண்ணிவிட்டு வாங்க இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ளே போகலாம். Okay guys, welcome back to my channel. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது கரெக்டாக என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Hiace Dolphin 253 dash. நார்மலாகவே 253 டேஷ்னு சொன்னாவே தெரியும். அதில் இருக்க பார்ட்ஸ்லேருந்து இன்ஜின் என்ன டைப்பு, எவ்வளோ காலம் பாவிக்கும்னு சொல்லியெல்லாம் தெரியும். அப்படிப்பட்டவங்க வாகனம் பற்றி அதிகமாக தெரிஞ்சவங்களுக்கு நான் சொல்லவே தேவையில்லை இந்த வேனை பற்றி. இது எத்தனாம் ஆண்டு வந்தேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1994ஆம் ஆண்டு 1994 இது ஃபஸ்ட்டு மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 2000 ஆண்டு 2000 இது ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டிருக்கு. இதில் என்னென்ன வசதிகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் புதிய பெயிண்ட் இதுக்கு அடிச்சிருக்காங்க, புதுசாக பெயிண்ட் இதுக்கு அடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் புதிய டயரெல்லாம் போட்டிருக்கிறாங்க. அப்புறம் புதிய பேட்டரியும் இதுக்கு போட்டிருக்கிறாங்க. அட்ஜஸ்டபிள் சீட் வசதி இதில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஷார்ட் மாடல். ஏன்னா அதிகமாக கேட்பாங்க ப்ரோ ஷார்ட் மாடலாக லாங் மாடலான்னு சொல்லி சொல்லி எல்லா வீடியோலையும். அதுபோல் இது ஒரு ஷார்ட் மாடல் வாகனம் விற்பனைக்காக நிற்கிது. அப்புறம் எத்தனை டோர் இதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 டோர், 5 டோர் வசதி இதில் இருக்குது. வாகனம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீட்டாக இருக்குது. ப்ரைஸும் அவ்வளோண்டெல்லாம் சொல்லல, கம்மியாக தான் சொல்லியிருக்காங்க ப்ரைஸ். உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற ஆட்களுக்கு நான் அவர்கிட்ட இந்த வேனை விற்பனை செய்கிறக்கிட்ட நம்பர் தரேன். நீங்கள் கால் பண்ணி அவர்கிட்ட கதைச்சு இன்னும் ப்ரைஸை நீங்கள் குறைச்சி கேட்கலாம். ஓகே, இந்த 253 டேஸுக்கு இதை விற்பனை செய்கிறவர் என்ன ப்ரைஸ் சொன்னார் என்று சொல்லித்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் அவர்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 56 லட்சம், 56 lakhs இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்கிறவர் சொன்ன price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் அண்ட் இல்லை. உண்மையாக ஒரு வாகனம் தேடி கொண்டிருக்கிறீங்க, அதுவும் 253 டேஷ் தான், அதுவும் இந்த ப்ரைஸுக்கு தான் பார்க்குறீங்க நினச்சிங்கன்னு சொன்னால் இந்த வேன் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற ஆட்களுக்கு மட்டும் நான் அவர்கிட்ட நம்பர் தாரேன். நேரடியாக நீங்கள் கால் பண்ணி இந்த வேன் விற்பனை செய்கிறோடு நீங்கள் நேரடியாக கதைக்கலாம். எந்த விதமான தரகரும் புரோக்கரும் இல்லாமல் நேரடியாக நீங்கள் போய் இந்த வேன் விற்பனை செய்வதை கதைச்சு வேனை போய் நேராக போய் பார்த்து ப்ரைஸை குறைச்சி எடுக்கலாம். அவர் சொன்ன 56 லட்சம், 56 லட்சத்துலேருந்து கட்டாயம் ப்ரைஸ் குறைச்சி தருவார்னு சொல்லியிருக்கார். ஓகே, இதுபோல் ஒரு வாகனம் இல்லை, சுமார் 600க்கும் மேற்பட்ட மோட்டர் பைக், கார், டால்ஃபின் எல்லாமே, KDH எல்லாமே என்னுடைய சேனலில் நான் வாகனங்கள் சேல்ஸுக்காக போட்டிருக்கிறேன். நீங்கள் ஒரு வாகனம் தேடி கொண்டிருக்கிறீங்க, இந்த ப்ரைஸுக்கு வேணும் இல்லை என்ன மாடல் வேணும்னு சொன்னால் நீங்கள் இந்த சேனல் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தா தெரியும், எக்கச்சக்கமான வாகனங்கள் விற்பனைக்கு இருக்குது. அதோட கொமெண்டில் உங்கள்கிட்ட நம்பரும் கொடுத்துருப்பேன், நேரடியாக கால் பண்ணி நீங்கள் கதைக்கலாம். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இப்போ ஒருக்கா லைக் பண்ணிவிடுங்க.